வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிரிஷ். மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கதையின் நாயகி நித்யகலா. அவளின் வயது 28. பார்ப்பதற்கு குண்டாகவும் இல்லாமல் ஒல்லியாகவும் இல்லாமல் சரியாக இருப்பாள். எனக்கும் அவளுக்கும் பெரிய வயது வித்தியாசம் இல்லை. என்னை விட 3 வயதுதான் பெரியவள். பார்ப்பதற்கு நடிகை பிரியா ஆனந்த் மாதிரி இருப்பாள். சித்தி என்றால் என் தூரத்து சொந்தம். அவளை நான் முதல் முதலாக என்னோட உறவினர் திருமணத்தில் தான் பார்த்தேன். அவளை பார்த்த அந்த நிமிடம் மெய்மறந்து நின்று அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். என் அம்மா என்னை அழைத்து, எனக்கு இவள் உனக்கு சித்தி என்று அறிமுகம் செய்து வைத்தாள். நானும் எனது பெயரை கூற அவளும் நான் நித்யகலா என்று அவள் கூற, இருவரும் தங்களை அறிமுகம் செய்து கொண்டோம். பிறகு இருவரும் சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்தோம். நான் அவளை பார்த்து கொண்டே எனது சித்தப்பாவிற்கு இப்படி ஒரு மனைவி என்று நினைத்து கொண்டு என்னோட கண்களால் அவளை பார்த்து கொண்டு இருந்தேன். அதற்கு காரணம் அவள் அணிந்து இருந்த ஆடை. ஒரு ரோஸ் நிற சேலை கட்டி இருந்தாள். அந்த சாரியில் அவளை பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்க தோன்றியது. நான் அவளை பார்ப்பது அவளுக்கு தெரிந்துவிட்டது. சும்மா விளையாட்டுக்கு என்ன மகனே சித்தியை அப்படி பார்க்கிறாய் என்று சிரித்து கொண்டே கேட்டாள். நானும் அதிர்ந்து ஒன்றும் இல்லை என்று கூறினேன். ஆனால் அவளுக்கு என் எண்ணம் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். சரி, சும்மா இருந்தால் வீட்டுக்கு வா என்று என்னை அழைத்தாள். நானும் என் மனதிற்கும் இதுக்காகத்தான காத்திருக்கேன் என்று நினைத்து கொண்டு நானும் சரி என்றேன். அவள் என்னோட மொபைல் எண் நம்பர் வாங்கிக் கொண்டாள். அவள் என்னோட எண்ணிற்கு ஒரு அழைப்பு கொடுத்தாள். இது தான் என்னோட நம்பர், பதிவு செய்து கொள் என்றாள். நானும் அவள் எண்ணை பதிவு செய்து கொண்டேன். பிறகு அம்மா அழைத்தாள். நான் சித்தியிடம் அம்மா அழைக்கிறாள், நான் சென்று வருகிறேன் என்று சொல்லி சாப்பிட சென்று விட்டேன். அன்று இரவு சித்தியை நினைத்து கொண்டு இருந்தேன். சித்தியின் பெயரை கூறி உன்ன தாண்டி என்று சொல்லிக் கொண்டு இருந்தேன். அப்போது எதிர்பாராத விதமாக சித்தி உள்ளே வர நான் செய்து கொண்டு இருப்பதை பார்த்து விட்டாள். நான் ஒன்றும் பேசாமல் மறைத்து விட்டு, சித்தி பார்த்து விட்டீர்களா என்று கேட்டேன். அதற்கு சித்தி ஒன்றும் சொல்லாமல் ஒரு சிரிப்பு சிரித்து விட்டு சென்று விட்டாள். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல எனக்கு சித்தியின் நினைவாகவே இருந்தது. சித்தியை நினைத்து கொண்டே இருக்க ஆரம்பித்தேன். எதிர்பாராத விதமாக ஒரு நாள் சித்தியிடம் இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அதை பார்த்ததும் எனக்குள் ஏதோ ஒரு வகையான சந்தோஷம். நான் போன் அட்டெண்ட் செய்து சொல்லுங்க சித்தி என்றேன். அவள் எப்படி இருக்கிறாய் என்று கேட்டாள்.
நான் ஏதோ இருக்கிறேன் என்று கூறினேன். அவள் என்ன மகனே இப்படி சொல்கிறாய் என்று கேட்டாள். நான் ஒன்னும் இல்லை என்று கூறினேன். அன்று மண்டபத்தில் எதற்கு அப்படி செய்தாய் என்று கேட்டாள். நான் தைரியம் வர வைத்து கொண்டு, நீங்க ரொம்ப அழகாக இருக்கீங்க என்று கூறினேன். நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டாள். நான் ஒன்றும் இல்லை சித்தி என்று மழுப்பிவிட்டேன். பிறகு அம்மா அப்பாவை நலம் விசாரித்து விட்டு அன்று போன் அழைப்பை துண்டித்தாள். போக போக இருவரும் நன்கு பேசி வந்தோம். எங்கள் பேச்சு நான் அவளை வாடி போடி என்று அழைக்கும் அளவுக்கு நெருக்கமாக இருந்தது. அவளுக்கு கல்யாணம் ஆகி 2 ஆண்டுகள் ஆகியும் அவளுக்கு குழந்தை இல்லை. அது அவள் மனதை உருக்கும் சம்பவமாக இருந்தது. அதை என்னிடம் அடிக்கடி கூறி அழுதாள். நான் ஆறுதலுக்காக எல்லாம் சரி ஆகிவிடும் என்று சொல்லி சமாதானம் கூறினேன். பிறகு இருவரும் வீடியோ கால் எல்லாம் பேசினோம். போக போக எங்கள் பேச்சு சொர்க்கம் பக்கம் சென்றது. அவள் நீ உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட ஜாலியாக இருக்க என்று என்னை கிண்டல் அடித்தாள். நான் எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் இல்லை என்று கூறினேன். பொய் சொல்லாதே என்று சொன்னாள். நான் உண்மையாக தான் சொல்கிறேன் என்றேன். நான் அவளிடம் பேசிக்கொண்டே இருந்தேன். தெரியாமல் என்னோட கை பேக் கேமரா பக்கம் பட இரண்டாவது முறையாக பார்த்து விட்டு அதிர்ச்சி அடைந்தாள். சித்தி, இப்போதான் நான் சித்தி என்று சொன்னாய, இப்போ இப்படி பேசுகிறாய் என்றேன். உங்க சித்தப்பா என்னை கவனிக்கிறது இல்லை என்று கூறிக்கொண்டு அவள் ஆரம்பித்தாள். அன்று இருவரும் வீடியோ கால் பேச ஆரம்பித்தோம். நாட்கள் செல்லச் செல்ல இருவரும் ஒரு முடிவு செய்தோம். எவ்வளவு நாட்கள் இப்படியே வீடியோ காலில் காண்பது என்று இருவரும் நேரில் சந்திக்க முடிவு செய்தோம். அவள் ஒரு நாள் எனக்கு கால் செய்தாள். என்னோட எண்ணிற்கு என்னை அழைத்து, என் கணவர் இன்று வேலை விஷயமாக டெல்லி செல்கிறார், நீ இங்கு வரியா என்று அழைத்தாள். நானும் வருகிறேன் என்று சொல்லி விட்டு அவள் அழைப்பை துண்டிதேன். போனை வைத்ததும் என் மனதிற்கும் எண்ணிலடங்கா ஒரு ஆனந்தமாக இருந்தது. சந்தோஷத்தில் சத்தமிட்டு துள்ளி குதித்தேன். அவள் அழைப்புக்கா நான் காத்து கொண்டிருந்தேன். இரவு ஒரு 11 மணி இருக்கும். அவள் என்னை அழைத்தாள். என் கணவர் சென்று விட்டார், நீ கிளம்பி வா என்றாள். நானும் கிளம்பி சென்றேன். நான் அங்கு சென்றவுடன் அவளுக்கு கால் செய்தேன். வெளியே வந்து கதவை திறந்தாள். அவள் கண்ணில் அப்படி ஒரு ஏக்கம். என்னை உள்ளே வருமாறு அழைத்தாள். நான் அவள் பின்னாடியே சென்றேன். நான் உள்ளே சென்று சோஃபாவில் அமர்ந்து இருந்தேன். அவள் எனக்கு பால் கொண்டு வந்து கொடுத்தாள். அது சாதா பால் இல்லை, பாதாம் பால். பால் குடித்த பிறகு அவள் என் அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். அன்று அவள் ஒரு பிங்க் நிற நைட்டியை அணிந்து இருந்தாள். அதில் பார்ப்பதற்கு செம்ம அழகாக இருந்தாள். அன்று நாங்கள் விளையாடிய விளையாட்டின் விளைவாக இப்போ அவள் கர்ப்பமாக இருக்கிறாள். அவள் வயிற்றில் வளர்வது என்னோட குழந்தை.